உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வருடத்தில் மூன்று முறை சிவலிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் படும் அதிசய நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது எங்கே இருக்குன்னா திருச்சியிலிருந்து கல்லணை போகிற சாலையில் சர்க்கார்பாளையங்கிற கிராமத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலில் தாங்க வருடத்தில் மூன்று நாட்கள் வந்து அதிசய நிகழ்வு நடைபெறுது. அதாவது வருடத்தில் வந்து ஆவணி மாதத்தில் ஆவணி ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளில் வந்து காலையில் சூரிய உதயத்தின் போது சிவலிங்கத்தின் மீது அந்த சூரிய கதிர்கள் வழிபடும் மாதிரி இந்த கோவில் வந்து அமைப்பு உள்ளதுங்க. இந்த கோயிலை வரலாறை பார்த்தோம்னா கல்லணையை கட்டுறதற்காக திருச்சி உறையூரை தலைமையாக கொண்டு ஆட்சி புரிந்த அப்போதைய மன்னன் கரிகால சோழன் செல்லும்போது இந்த இடத்துல வந்து ஓய்வு ஓய்வில் இருந்தார். அப்போது அவருக்கு ஒரு அசரீரி கேட்டது, கல்லணையை கட்டுவதற்கு முன்பு இங்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என க அந்த அசரீரி வந்ததால் அதற்காக அவர் காசியிலிருந்து சிவலிங்கத்தை கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டினார். அதற்கு பிறகுதான் கல்லணையை கட்டியதாக இக்கோயிலின் வரலாறு கூறுகிறது. அந்த வகையில் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம் வந்து தற்பொழுது ஆவணி மாதம் ஏழாம் தேதியான இன்று வந்து முதல் நாள் வந்து சூரிய கதிர்களை வழிபடும் நிகழ்வு வந்து நடைபெற்றது. இதற்காக ஏராளமான பக்தர்கள் வருகின்றிருந்தாங்க. அந்த வீடியோ காட்சிகள் தான் தப்பா பார்க்க போகிறோம், பார்த்துக்கிட்டும் இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு தரும் ஆன்மீக சொந்தங்களுக்கு நன்றிகளை கூறுகொள்ளும் நிலையில் தற்பொழுது இந்த காசி சர்க்கார்பாளையத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலினுடைய அர்ச்சகர் சாமிநாத குருக்கள் கூறும் கருத்துக்களை கேட்டு மீண்டும் வீடியோவை பார்ப்போம். வாங்க, வீடியோ முழுதும் பார்ப்போம்.
பதயே ஹரஹர மகாதேவா. எல்லாமல்ல நமது காசி விஸ்வநாதர் ஆலயமானது திருச்சியிலிருந்து கல்லணை செல்லும் வழியில் Sarkarpalayam கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. இவ்வாலயமானது கரிகால சோழ மன்னனாக கட்டப்பட்டதாக புராணங்கள் கூறப்படுகிறது. அந்த ஆலயத்திலே ஆண்டுதோறும் இந்த ஆவணி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளிலே சூரிய வழிபாடு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இந்த குரோதி வருடம் இன்றைய தினம் சூரிய வழிபாடானது காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் சூரிய பகவானுடைய ஒளியானது சிவபெருமானுடைய ஜொலிக்க செய்து எம்பெருமானை சிவபெருமான் சூரிய பகவான் வழிபாடு செய்வதாக. ஆவணி மாதம் என்றாலே சூரிய பகவானுக்கு உகந்த மாதம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய பகவானை எல்லோரும் வழிபடுவதை போல ஆவணி மாதத்திலே சூரிய பகவானை சிவபெருமானை வழிபாடு செய்வதாக நமது ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த சூரிய வழிபாடு இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருடைய பக்த கோடிகளுக்கும் ஏமாற்றம் இல்லாமல் இந்த சூரிய பூஜையானது நடைபெற்றது. நாளைய தினம் மற்றும் நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. இந்த ஆலயத்திலே விநாயகப் பெருமான், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், சண்டேஸ்வரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீதேவி பூதேவி சகித வரதராஜ பெருமாள், ஸ்ரீ ஏழை முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார சந்ததிகள் உள்பட நமது ஆலயத்திலே ஆண்டுதோறும் ஆவணி மாதம் இந்த சூரிய வழிபாடும், ஆடி மாதம் லட்சார்ச்சனை விழாவும், மாசி மாதம் மாசி மக தேர் திருவிழாவும், பங்குனி மாதம் முருகப்பெருமானுக்கு தீமிதி திருவிழா பால்குட வைபவமும் மற்றும் சித்திரை மாதத்தில் ஏழை முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு திருவிழாவும், அது மட்டுமில்லாமல் நமது ஆலயத்திலே பிரதோஷ வழிபாடும், மாரியம்மனுக்கு அமாவாசை வழிபாடும் பௌர்ணமி வழிபாடும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆகையாலே நமது ஆலயத்தை தேடி வருபவர்களுக்கு அவர் கேட்ட வரங்களை கொடுத்து எம்பெருமானுடைய தரிசனம் நடைபெற்று வருகிறது. நாளை மற்றும் நாளைய தினம் இந்த சூரிய வழிபாடு நடைபெற உள்ளது. வணக்கம்.
நறுங்குழல் நாயகி நம சிவாய. ஏகம்பர ஈஸ்வர சிவாய நம. மகிமை கபாலி சிவாய நம ஓம். கற்பகம்பல்லாயே நம சிவாய.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாமல்ல நமது காசி விஸ்வநாதர் ஆலயமானது திருச்சியிலிருந்து கல்லணை செல்லும் வழியில் Sarkarpalayam கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. இவ்வாலயமானது கரிகால சோழ மன்னனாக கட்டப்பட்டதாக புராணங்கள் கூறப்படுகிறது. அந்த ஆலயத்திலே ஆண்டுதோறும் இந்த ஆவணி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளிலே சூரிய வழிபாடு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இந்த குரோதி வருடம் இன்றைய தினம் சூரிய வழிபாடானது காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் சூரிய பகவானுடைய ஒளியானது சிவபெருமானுடைய ஜொலிக்க செய்து எம்பெருமானே சிவபெருமான் சூரிய பகவான் வழிபாடு செய்வதாக. ஆவணி மாதம் என்றாலே சூரிய பகவானுக்கு உகந்த மாதம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய பகவானை எல்லோரும் வழிபடுவதை போல ஆவணி மாதத்திலே சூரிய பகவானே சிவபெருமானே வழிபாடு செய்வதாக நமது ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த சூரிய வழிபாடு இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருடைய பக்த கோடிகளுக்கும் ஏமாற்றம் இல்லாமல் இந்த சூரிய பூஜையானது நடைபெற்றது. நாளைய தினம் மற்றும் நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. இந்த ஆலயத்திலே விநாயகப் பெருமான், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், சண்டேஸ்வரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீதேவி பூதேவி சகித வரதராஜ பெருமாள், ஸ்ரீ ஏழை முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார சன்னதிகள் உள்பட நமது ஆலயத்திலே ஆண்டுதோறும் ஆவணி மாதம் இந்த சூரிய வழிபாடும், ஆடி மாதம் லட்சார்ச்சனை விழாவும், மாசி மாதம் மாசி மக தேர் திருவிழாவும், பங்குனி மாதம் முருகப்பெருமானுக்கு தீமிதி திருவிழா பால்குட வைபவமும் மற்றும் சித்திரை மாதத்தில் ஏழை முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு திருவிழாவும், அது மட்டுமில்லாமல் நமது ஆலயத்திலே பிரதோஷ வழிபாடும், மாரியம்மனுக்கு அமாவாசை வழிபாடும், பௌர்ணமி வழிபாடும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆகையாலே நமது ஆலயத்தை தேடி வருபவர்களுக்கு அவர் கேட்ட வரங்களை கொடுத்து எம்பெருமானுடைய தரிசனம் நடைபெற்று வருகிறது. நாளை மற்றும் நாளைய தினம் இந்த சூரிய வழிபாடு நடைபெற உள்ளது. வணக்கம்.